என் செல்ல குழந்தையே, குலதெய்வம் இந்த அம்மா மூலம் என் மூலமாக உன்னிடத்தில் இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நான் உன்னுடைய அன்பை பெற்ற உன்னுடைய இஷ்ட தெய்வம் அல்லவா? எனக்கும் உனக்கும் இருக்கின்ற பிணைப்பு எப்பேற்பட்டது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் எப்போதுமே உன்னோடு துணையாக இருப்பேன். நான் உனக்காக செய்கின்ற விஷயங்கள் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை நான் சொன்னால் நன்றாக இருக்கும் என்பதனால்தான் உன் குலதெய்வம் என் மூலமாக உன்னிடத்தில் தெரிவிக்க முடிவெடுத்திருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இவர்கள் எடுத்த முடிவு சரிதான். ஏனென்றால் நான் நினைத்த ஒரு நல்ல விஷயத்தையும் இவர்கள் சேர்த்துதான் அவர்கள் என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படி நான் உன் வாழ்க்கையில் இதனை சேர்க்கும் போது நிச்சயமாக உனக்கென நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை நீ உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். உன் தாயானவள் அன்போடும் அருளோடும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள போகின்றாய் என்பதையும் முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, என் மீது நம்பிக்கை கொண்ட உன் குலதெய்வம் இதை சொல்லும் போது எப்போதுமே என் பிள்ளை அவர்கள் கண்கள் கலங்கிதான் போவார்கள். ஏனென்று உன் தாயானவள் நான் தெளிவாக சொல்கின்றேன். நீ கவனமாக கேள், வார்த்தைகளை தெளிவாக கேட்டு பழகு. எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ அரைகுறையாக கேட்டு நீயாகவே ஓடி முடிவை எடுத்து கொள்ளாதே என் செல்ல குழந்தையே. ஏனென்றால் அரைகுறையாக கேட்கும்போது அதற்கு முடிவு என்னவென்று நீயும் தெரியாமல் போய்விடும். அதனால்தான் எதையுமே முழுமையாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் வராகி அம்மா உன்னிடம் வந்து சொல்கிறேன். அதன் பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குல தெய்வமானது நீண்ட காலமாகவே உன் வாழ்க்கையில் உனக்குரிய ஒரு விஷயத்தையும் ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த போராட்டம் இப்போது முடிவிற்கு வந்துவிட்டதல்லவா?
அதனால்தான் அதை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கு உன் குலதெய்வம் செய்திருக்கின்ற பல நன்மைகளையும் நீ மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் வரக்கூடிய சில கஷ்டங்களையும் சேர்த்துதான் உனக்கு சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, அப்படி என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில் என்று நீ யோசிக்கின்றாயா? இந்த தருணத்தில் இந்த வராகி அம்மா சொல்வதை நீ செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உன் அம்மா நான் எப்போதுமே உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக உனக்கு தேவையில்லாமல் உன் கைகளில் சேர்த்தது கிடையாது. உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ, உன் எதிர்காலத்திற்கு எது அவசியம் என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதை மட்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த குலதெய்வ வாக்கு உன் வாழ்க்கைக்கு அத்தனை முக்கியமானதல்லவா? நீ எத்தனையுமே என்னை வணங்கினாலும் சரி, உன் குலதெய்வத்தை கட்டாயமாக வணங்க வேண்டும். உனக்கு வருகின்ற ஆபத்திலிருந்தும் முதலாவதாக எதிர்த்து அதை மறைத்து நின்று அந்த பிரச்சனையிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? அப்பேற்பட்ட குலதெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது என்று அதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் விட்டுவிட முடியுமா? என்ன நடந்தது, எதனால் நாம் குலதெய்வம் வந்தது என்று யோசிக்கின்றாயா? உன் வராகி அம்மா சொல்ல சொல்ல என்னவென்று புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. எல்லோருக்குள்ளும் உன் வாழ்க்கையை பற்றிய சில சிந்தனைகள் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த சத்தமிட்டு வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் கிடையாது. ஆனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் யாரிடத்தில் என்ன பேசினாலும் கடைசியில் பதில் என்னவோ நமக்கு கண்ணீர் சிந்தும் வகையில் சத்தத்தோடு தான் வருகின்றது. ஏனோ தானோ என்று புரியாமல் அதற்காகவே கண்ணீரை வாழ்க்கையில் அதிகமாக சிந்தியவர்கள் ஏராளம். என் அன்பு பிள்ளையே, உன் குலதெய்வம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எத்தனையோ பேரின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சுற்றி பார்த்தபோதுதான் புரிந்தது. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் எப்போதும் போல சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் அதை விட அதிகமான கோபத்தோடு எப்போதுமே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் தானே அதை வாழ்ந்து காட்டப் போகின்றோம் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் போதும்.
இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து, இது போன்ற நிலைகளை எல்லாம் கடந்து என் அன்பு பிள்ளை, உன் குலதெய்வமும் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் இது போன்று இப்போது உனக்கு எதிராக நின்று கொண்டிருந்த ஒரு துரோகி, அதாவது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் வைத்தே உன் மனதை காயப்படுத்திய ஒருவருக்கு சரியான பாடத்தை புகட்டி உன் குடும்பத்தையும் உன் குலதெய்வத்திலிருந்து வருகிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். என் குழந்தையே, குலதெய்வத்தின் சன்னதியை இப்போதெல்லாம் சரியாக எதற்கு என்று யாரும் தெரிந்து கொள்ள போவது கிடையாது. என் பிள்ளையே, இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டு இனிமேலாவது உன் குலதெய்வத்தை வணங்கு. நான் இவர்களை ஒருபோதும் அன்போடும் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் எல்லாமே ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இல்லை என்று உன் குலதெய்வம் சொல்லி இருக்கிறது. என் குழந்தையே, உன் குலதெய்வம் சற்று சாதாரணமெல்லாம் நினைத்துவிட முடியாதல்லவா? என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கும் வரை அமைதியாக இருப்பவர்கள் ஒரு சிறு துன்பம் வந்து விட்டது என்றால் கூட அவர்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள் என்பதுதானே உண்மை. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? உன் குலதெய்வம் என்ன சொல்கிறது தெரிகின்றதா? என் தங்கமே, இப்போது உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கின்றவர்களுக்கு உன் குலதெய்வம் தண்டனை கொடுக்க போகின்றது. அதுவும் அந்த தண்டனை சாதாரண தண்டனையாக இருக்கக்கூடாது. இனி எப்போதுமே இவர்கள் நினைக்கும் போது நிச்சயமாக நாம் இந்த வாழ்க்கையில் நாம் செய்திருந்த ஏதையாவது செய்திருக்கிறேன், அதையும் நல்லதாக செய்திருக்கிறோம் என்கின்ற மனநிலையில்தான் நீ இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷம் தொழுந்துவிடக் கூடாதல்லவா? யாரை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் நீ வேதனைப்படக்கூடாது அல்லவா? எது நடந்தாலும் யாருக்கும் இங்கு உன்னை நினைத்து வருத்தம் தயாராக இல்லை என்றபோது நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற உன் கஷ்டமும் கவலையுமே இங்கு சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு மிக பெரிய அளவில் இருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, நீயோ அங்கிருக்கின்ற செயலையெல்லாம் விட்டுவிட்டு எப்போதும் திறமையாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இப்போது பல கசப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது.
என்று சொல்லி வருத்தப்படவும் ஒரு காரணம். இதையெல்லாம் தாண்டி என்ன நடக்கிறது என்று சற்று அதிகமாக யோசிக்கத்தான் செய்கின்றேன். என் பிள்ளையை எப்போதும் நம் குலதெய்வம் நமக்கு காவலாக இருக்குமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக நிற்கும். யார் உன்னை கைவிட்டாலும் உன் குலதெய்வம் உன்னை கைவிடாது, எப்போதும் விடுவதும் கிடையாது. நீயே போ என்றாலும் உன்னை விட்டு போக மாட்டார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய குலதெய்வம் எப்போதும் உனக்காக நிற்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்காக அத்தனை நன்மைகளையும் தருகின்றது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்பதற்கு முன்பாகவே உனக்கு செய்வதற்கு ஓடோடி வந்து விடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது நீ செய்வதற்கு அவர்களை அவ்வப்போது மறப்பதற்கே என்ன காரணம்? ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட உடனே அவர்களை சென்று காண்பதை நிறுத்தி விடுகின்றாய். ஏனென்று புரியவில்லை. முன்பெல்லாம் வாழ்க்கையில் சந்தேகம் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் முதலில் குலதெய்வத்தை காண ஓடோடி இப்போது யாரும் அதை செய்வதில்லை. உன் குலதெய்வம் தன்னை தேடி வர சொல்கிறார்கள். உன் குலதெய்வத்தை தேடி செல்ல வேண்டுமா? இப்போது அவர்களுக்கு உன்னை காண வேண்டுமா? நல்ல நேரம் கிடைக்கும் போது நிச்சயமாக அவர்களை காண்பதற்காக சூழ்நிலை வாய்க்கும். அப்போது அவர்களை காண செல்ல வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை என்றாலும் இருக்கின்ற இடத்திலாவது அவர்களை நினைத்து நினைத்து நீ கொண்டிருப்பாயானால் அவர்கள் பெருமகிழ்ச்சி அடைவதற்காக சொல்கிறார்கள் என்று நீ நினைக்காதே. உனக்காக ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ தீய கஷ்டங்களில் இருந்தும் தீய பிரச்சனையிலிருந்தும் உன்னை நான் காத்திருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என்றென்றும் உன் குலதெய்வம் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? உன் குலதெய்வம் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு உன்னிடமிருந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன் குலதெய்வம் துணையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அவர்களுக்கு நீ எப்போதும் உன்னை காண வேண்டும் என்று எண்ணம் வந்துவிட்டால்தான் அதை உன்னிடத்தில் சொல்லிவிட என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, ஒரு முறை அவர்களை கண்டுவிட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் வந்து ஒப்படைக்கப் போகின்றதாக அவர்கள் எனக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதனை நடத்திவிடவும் போகின்றார்கள். எதற்கும் கலங்காமல் இரு.
உன் குலதெய்வம் உன் மீது இத்தனை அன்பு வைத்திருக்கின்ற இந்த குலதெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை எந்த ஒரு காரியத்திற்கும் பயப்படாமல் எப்போதும் நல்லபடியாக முன்னேறி கொண்டே இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதெல்லாம் உன்னுடைய உச்சக்கற்ற நன்மைக்குத்தான். சந்தோஷத்திற்கும் மனநிறைவான வாழ்க்கை எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி அத்தனை உன் வசமாக்கி கொடுப்பதாக உன் குலதெய்வம் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். உன் வராகி அம்மாவும் அதற்கு சேர்த்து உன் குலதெய்வமும் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன், நல்லதே நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.